ஓம் நர்பவி குரு சரணம். Narbhavee Amoham channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம்.
இன்றைக்கு இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஸ்ரீ தன்வந்திரி பகவான் யார் என்றும் அவர் எவ்வாறு நம் நோய்களையெல்லாம் தீர்க்க வல்லவர் என்பதை பற்றியும் காண இருக்கிறோம்.
புராணங்களும் வேதங்களும் தன்வந்திரியை தேவர்களின் மருத்துவர் என்றும் ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்றும் கூறுகின்றன. எல்லாவிதமான நோய்களையும் தீர்க்கின்றவராகவும் நமக்கு நல்ல உடல் நலத்தை தருகின்றவராகவும் இருக்கின்ற தன்வந்திரி பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரமாகவே கருதப்படுகிறார். அவதாரம் என்று சொன்னவுடன் இவர் தசாவதாரத்தில் ஒரு அம்சம் என்று கூட சிலர் நினைப்பதுண்டு. ஆனால் இவர் தசாவதார அம்சத்தில் சேராதவர். தேவ மருத்துவரான தன்வந்திரி பகவான் ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளார். இனி தன்வந்திரி பகவான் எப்படி தோன்றினார் என்று பார்ப்போம். முன்னொரு காலத்தில் எப்பொழுதும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்த வண்ணமே இருக்கும். அப்படி தேவர்கள் அசுரர்களுடன் போராடியதால் தமது உடல் வலிமையெல்லாம் இழந்தனர். நலிவுற்ற தேகத்தில் அவர்களுக்கு உயிர் குறித்து பெரும் அச்சம் உண்டானது. அவர்கள் தேவர்களின் தலைவனான தேவேந்திரனிடமும் படைப்பின் கடவுளான பிரம்மாவிடமும் தங்கள் வலிமையற்ற நிலைமையை குறித்து முறையிட்டனர். தேவர்களை காக்கும் பொருட்டு பாற்கடல் கடையப்பட்டது. அப்பொழுது தன்வந்திரி பகவான் கடலிலிருந்து தனது திருக்கரங்களில் அமிர்தத்தை ஏந்தி அவதரித்தார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அமிர்தத்தை அவர் தேவர்களுக்கு அருந்த அளித்தார். அதனை உண்ட தேவர்கள் அழியாத தேஜஸ் மிகுந்த வாழ்வை பெற்றனர். தன்வந்திரி பகவானது மந்திரம் சகல நோய்களையும் தீர்த்துவிடக்கூடிய சக்தி வாய்ந்தது. தினமும் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 11 முறை உச்சரிக்க எல்லா விதமான நோய்களும் குணமாகும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதோ இந்த மந்திரம் நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரேய அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹா என்பதே அந்த மந்திரம். நோய்வாய்ப்பட்டவர்கள் மட்டுமல்ல, அனைவருமே ஜபிக்கக்கூடிய ஆரோக்கியத்திற்காக வேண்டக்கூடிய மந்திரமாகவே ஸ்ரீ தன்வந்திரி பகவானின் மந்திரம் அமைந்திருக்கிறது. ஸ்ரீ தன்வந்திரி பகவானை மனதார வேண்டி அவரது இந்த அற்புதமான மந்திரத்தை தினசரி பாராயணம் செய்து எல்லா வகையான நோய்களும் நீங்கி உடல் நலம் பெறுங்கள். தேக ஆரோக்கிய சித்திகஸ்து.
ஓம் நர்பவி.